செல்வராகவன் இயக்கத்துல தனுஷ் நடிப்புல 2002ஆம் ஆண்டு வெளியான துள்ளுவதோ இளமை திரைப்படத்துல தனுஷுடைய நண்பரா நடித்திருந்தவர் தான் அபிநய். இதையடுத்து சிங்கார சென்னை, ஜங்ஷன் போன்ற திரைப்படங்கள்ல ஹீரோவாவும் நடிச்சிருந்தாரு. ஆனா அந்த படங்கள் பெரிய அளவுல பேசப்படல. 15க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல நடித்திருக்கும் அபிநய் விளம்பர படங்கள்லயும் நடிச்சிருந்தாரு. இதற்கடுத்து என்றென்றும் புன்னகை, ஆறுமுகம், வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் போன்ற படங்கள்ல குணச்சித்திர வேடங்கள்லயும் நடிச்சிருந்தாரு. ஆனாலும் பட வாய்ப்புகள் குறைய தொடங்கியதால ஆள் அட்ரஸே தெரியாம போனாரு. இவர் டப்பிங் கலைஞராகவும் அறியப்பட்டாரு. விஜய் நடித்த துப்பாக்கி திரைப்படத்துல வில்லனாக நடித்த வித்யுத் ஜமாலுக்கு பின்னணி குரல் கொடுத்தவர் அபிநய் தான். ஒரு சில படங்களை நடிச்சதுக்கு அப்புறமும் சரியான வாய்ப்புகள் கிடைக்காததால வருமானம் இல்லாம வறுமையில சிக்கியிருந்தாரு. இதன் உச்சமா அவருக்கு கல்லீரல் பாதிக்கப்பட்டு உடல் நலமும் சரியில்லாம போச்சு. சில மாதங்களுக்கு முன்னாடி வயிறு வீங்கிய நிலையில மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்த அவரது புகைப்படம் வெளியாகி ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு அவர் மாறியிருந்ததை பார்த்து திரையுலகமே அதிர்ச்சி அடைஞ்சாங்க. உடல்நலக்குறைவால பாதிக்கப்பட்ட அபிநய் சிகிச்சைக்கு பணம் வேண்டி ஒரு வீடியோவையும் வெளியிட்டிருந்தாரு. அப்போதான் நடிகர் kpy bala அவருக்கு உதவிக்கரம் நீட்டிய அந்த சம்பவம் நடந்துச்சு. நடிகர் kpy bala அபிநய்க்கு 1 லட்சம் ரூபாய் தந்தது மட்டும் இல்லாம சீக்கிரமே அவர் பழையபடி படங்கள்ல நடிக்கணும்னு ஆறுதலும் நம்பிக்கையும் தெரிவிச்சிருந்தாரு. இதனைத் தொடர்ந்து நடிகர் தனுஷ் உள்ளிட்டோரும் மருத்துவ செலவுக்காக அபிநய்க்கு பணம் கொடுத்து உதவினாங்க. நடிகர் அபிநய் அவதிப்பட்டு வந்த லிவர் சிரோசிஸ் பாதிப்பு ஏற்பட காரணங்கள் என்னன்னா மது, காரணமில்லாத கொழுப்பு கல்லீரல் நோய், நாள்பட்ட ஹெப்படைட்டிஸ் ABC பாதிப்பு, உடல்ல இரும்புச்சத்து அதிகமா சேர்றது, கல்லீரல்ல தாமிரம் படிகிறது, பித்த நாளங்கள்ல வடு, அடைப்பு, வீக்கம் இருக்கிறது, ஆட்டோ இம்யூன் கல்லீரல் நோய் முக்கிய காரணிகளா இருக்கு. இந்த காட்சிகள் போது பதிவான வீடியோவுல அபிநய் ரொம்பவே உருக்கமா எனக்கு 1.5 வருஷம்தான் நேரம் கொடுத்திருக்காங்க, நான் சீக்கிரமே போயிடுவேன்னு சொல்லியிருந்தாரு. தமிழ் சினிமாவில திறமையா இருக்கிற ஒரு கலைஞர் உடல்நல பாதிப்பாலும் வறுமையாலும் இப்படி சவால்களை சந்திச்சு தானே தன்னுடைய மரண காலத்தை நிர்ணயித்து பேசிய இந்த வீடியோ ஒட்டுமொத்த திரையுலகையும் அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. அபிநயோட மரணம் குறித்து அவர் பகிர்ந்த தகவல் ரொம்பவே அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. கல்லீரல் கடுமையா பாதிக்கப்பட்டிருந்த அபிநய் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்காக பதிவும் செஞ்சிருந்தாரு. உறுப்பு தானத்திற்கான பட்டியல்ல அபிநயோட பேரு 2வது இடத்துல இருந்துச்சாம். முதல் இடத்துல ஒரு வெளிமாநில தலைவருடைய பெயர் இருந்த நிலையில தமிழ்நாட்டுல இவருடைய பெயர் தான் முதலிடத்துல இருந்தது. இதனால இன்னும் ஒரு சில நாட்கள்ல இவருக்கு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்வதற்கான எல்லா ஏற்பாடுகளுமே நடந்துச்சு. ஆனா எதிர்பாராத விதமா இவர் காலமாயிட்டாரு. சரியான நேரத்துல உறுப்பு கிடைக்க இருந்தும் அதற்கு முன்னாடியே விதி விளையாடிடுச்சேன்னு அவருடைய உறவினர்கள் கண்ணீர் சிந்தியபடி பேசியிருக்காங்க. கல்லீரல் மாற்று சிரோசிஸ் என்பதே தாமதமான மருத்துவ நிலைதான். ஒரு முறை கல்லீரல் வளர்ந்துட்டா அது முழுமையாக குணமாகாது. இருந்தாலும் அறிகுறிகளை உணர்ந்து முதற்கட்டத்திலேயே சிகிச்சை பெறுவதன் மூலமா தீவிர பாதிப்பு ஏற்படாம தடுக்கலாம். கல்லீரல் சிரோசிஸ்க்கு நிரந்தர சிகிச்சைனா கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை ஒண்ணுதான். அப்படி ஒரு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்காகத்தான் நடிகர் அபிநயும் காத்திருந்தாரு. ஆனா அதற்குள்ள அவர் காலமாகிட்டாரு.